ஒன்றாவது குருமதியா என்று அனைத்து முதலியார் வேளாளர் தங்கத்தில் பேரரசு வருவாங்க அவருக்கு நிலைமை வகிப்படும் என் நிலைமை ஏழு சமுதாயம் பல்வேறு பட்டங்களாகின்றது உதாரணத்திரி கூறின்றார் திருச்சி முதல் சென்னை வரை முதலியார் என்ற பட்டத்தோடும் திருச்சி முதல் கன்னியாகுமரி புள்ளிமார் என்ற பட்டத்தோடும் திருச்சி முதல் கவுந்தர் என்ற பட்டத்தோடும் மற்றும் வெள்ள செட்டியார் போன்ற பல்வேறு பட்டங்களை கொண்ட நம் சமுதாயம் அடுத்த வருடம் மே மாதத்தில் நம்முடைய சமுதாய ஒருங்கிணைப்பு மாநாடு நடைபெற இருக்கிறது சென்னையிலே இதில் பட்டங்களை பிரித்து அனைவரும் ஒன்றே என்ற ஒரு குறிக்கோளோடு அந்த மாநாட்டில் கலந்து கொண்டு விழாவை நாம் சிறப்பிக்க இந்த நேரத்தில் கொள்கின்றோம் அது மட்டுமல்ல வாங்க நம்முடைய சமுதாயம் இன்று அடிமைப்பட்டுக் கொண்டிருக்கின்றது அதற்கு முக்கிய காரணம் நம் சமுதாயத்திலேயே ஒற்றுமையானது முக்கிய காரணம் எட்டரை கோடி மக்கள் கொண்ட சமுதாயத்திலே நம்முடைய சமுதாயம் இரண்டு கோடி மக்களுக்கு மேல் இருக்கின்றனர் ஆனால் அதற்கேற்ற அரசியல் நமக்கு பாதுகாப்போ மற்ற விஷயங்களும் இருக்கிறதா என்றால் ஒரு கேள்வித்துறைதான் இப்படியே போனால் அடுத்த தலைமுறைக்கு நம் சமுதாயம் எப்படி இருக்கும் என்பது தெரியாமல் வரலாறு தெரியாமல் போய்விடும் ஏனென்னால் ஒரு காலத்திலே அனைத்து துறைகளிலும் நாம் தான் முன்னோடியாக இருந்தோம் உதாரணத்துக்கு செங்கல்பட்டியிலே ஒரு அறநூறு ஏக்கர் வேதாச்சார முதலியார் கொடுத்த இடத்துல தான் இன்றைக்கி வந்து ஒரு அரசு மருத்துவக் கல்லூரி கட்டியிருக்கிறாங்க ஆனால் அந்த மருத்துவக் கல்லூரிக்கு ஒரு வேதாச்சல முதலியார் என்ற பெயர் வைக்கணும்னு அரசு கிட்ட கோரிக்கை வைத்திருக்கோம் இது வரைக்கும் அவங்க ஒன்றும் பண்ணலை அதே மாதிரி நெய்வேலியில் பார்த்தீங்கன்னா ஒரு எழுநூறு ஏக்கர் வந்து ஜம்புலி கம்பலியாக இருந்தால் இருபதுமோ கொடுத்துருக்குறாங்க ராமகிருஷ்ண முதலியார் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வட சென்னையில் மிகப்பெரிய தொழிற்சாலை உருவாக்குவதற்கு மனித ராமகிருஷ்ணன் தான் முக்கிய காரணம் அவங்க அன்றைக்கி இலவசமாக இடம் கொடுக்கலாம் இந்த மாதிரி நடந்திருக்காது இன்னொரு ராயபுரத்துலேயே பார்த்திங்கன்னா இந்த இடத்துலையே நம்ம தலை இருக்கிற இடத்துல பார்த்திங்கன்னா நானூற்றி எண்பத்தஞ்சு ஏக்கர் ஆரம் ராமசாமி முதலியார் என்றுவர் தான் கொடுத்துருக்கிறாரு எல்லாமே வந்து இலவசமாக தான் கொடுத்துருக்காங்க ஆனால் அதற்கு ஏற்றாமல் மற்ற சமுதாயங்கள் வாடுவதற்காக நாம் வழிவகை செய்த பற்றி தவிர நம் சமுதாயம் வாடுவதற்கான அடுத்த கட்ட நடவடிக்கை நாம் எடுக்க முடியவில்லை அதனால் இந்த மாநாடு அனைவருக்கும் ஒரு திருக்கு முடியாக இருக்க வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் ஐயாவின் உறுப்பினை நாங்கள் அனைவரும் கேட்டுக்கொள்கின்றோம் இது மட்டுமில்லை இன்றைக்கு திராவிட தேசியம் தமிழ் தேசியம் என்று பல்வேறு பேர் நாங்கள் தான் உருவாக்குவோம் என்று கூறுகிறார்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டிலே நரேந்திர மோடி இந்த திராவிட இயக்கம் அன்னைக்கு ஆரம்ப திராவிட சங்கம் பிற்காலத்தில் நீதி கட்சியாக மாறி அதுக்கப்புறம் பெரியார் காலத்தில் திராவிட கழகம் அண்ணா காலத்தில் திமுக அந்த தலைவர் காலத்தில் வந்து அண்ணா திருஷ்ணா போட்ட பல்வேறு அமைப்புகள் உருவாகின இந்த திராவிட இயக்கத்துக்கு ஆணி வேணும் சொன்னால் நடேச முடியாது இல்லை என்றால் இந்த திராவிட இயக்கமே கிடையாது மற்றொரு விஷயம் என்ன தமிழ் தேசியம் என்று பல்வேறு பேர் சொல்றாரு அக்காலத்தில் கியாபி விஷ்ணு அதிபர் அவர்கள் தமிழ் தேசியத்தை தான் முதல் முதல் உருவாக்கியவர் அவர்தான் தமிழ்க்கு தனி தேசியம் வேண்டும் என்று கேட்டவர் தமிழ் மொழியை காக்க வேண்டும் என்று பாடுபட்டவர் இன்றைக்கு காலகட்டத்தில் தமிழ் மொழி தென்மொழியாக பாடுவதற்கு அக்காலத்திலேயே மறைமுடி அடிக்கிறார் திருவிக்கா அவர்கள் சிஆாப்பிள் விஸ்வநாதரர்கள் போன்றோர் நாமக்கல் கவிஞர் போன்றவரெலாம் பாடுபட்டதால் தான் தமிழ் தமிழ்மொழி தென்மொழி கிடைத்ததே தவிர மற்றவர்களால் கிடைத்தது என்பது தவறான விஷயம் அதற்காக நாங்கள் அரசாங்கத்திற்கு உறை கூறவில்லை நம்முடைய சமுதாயத்திற்கு கொடுக்க வேண்டிய அந்த ஒருங்கிணைப்போ மற்ற விஷயங்களோ மற்ற சமுதாயத்திற்கு கொடுப்பதற்கும் கொடுப்பதில்லை இன்றைக்கிங்க ஒரு அமைப்பு எல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு போராட்டம் பண்ண ஒன்று அவங்களுக்கு ஒரு உள் ஒதுக்கீடு கொடுக்குறாங்க மற்ற விஷயங்கள்லாம் பண்ணுறாங்க நாங்கள் இந்த நேரத்தில் ஐயாவின் விருப்பத்தில் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம் நாம் அனைவரையும் இங்கே ஒழுங்கிணைத்து பிற்பட்டு படுத்தீங்கன்னா ஒரு உள்ஒதுக்கீடு வேண்டும் என்று இந்த நேரத்தில் நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம் ஏன்னா ரெண்டரை கோடி மக்கள் இருக்காங்க இப்போ வந்து கவுண்டரில் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு கோடி எட்டு பசுடைய ஜாதி வாசங்கள் சொல்லியிருக்காங்க போன வாட்டி எடுத்துக்கிறது அதே மாதிரி பிள்ளை மாதிரில் பார்த்தீங்கன்னா ஒம்பது பசுடைய இருக்குது முதலியாவில் பத்து பர்சன்டேஜ் இருக்குது எத்தியாவில் ஒரு நாலு பர்சன்டேஜ் இருக்கு கணக்கு போட்டிங்கன்னா முப்பத்தி ரெண்டுலேருந்து முப்பத்தி மூணு பர்சன்டேஜ் நாங்கள் ஆணித்தரமாக சொல்ல முடியும் கணக்கு இருக்கிற இவ்வளோ பெரும்பான்மையான மக்களுக்கு உரிய பாதுகாப்பு இல்லை அரசியலில் ஒரு நல்ல ஒரு பங்கு கொடுக்க முடியல இந்த நேரத்தில் அனைத்து கட்சியும் நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கோம் அது திமுகவாக இருக்கட்டும் திமுகவாக இருக்கட்டும் காங்கிரஸாக இருக்கட்டும் பாஜகவாக இருக்கட்டும் எங்கள் சமுதாயத்திற்கு பெரிய பங்கு கண்டிப்பாக அதேபோல் வேளாளர் பெயர் பாரம்பரியம் மூவாயிரம் வருட வேளாம்பரியம் அந்த பாரம்பரியம் பேரை எங்கள்கிட்ட ஒரு இது மாற்று கேட்காமல் மாட்டுத் கொடுத்துட்டாங்க இதை வந்து வன்மையாக நாங்கள் கட்டிக்கொடுக்கிறோம் ஐயா மோடிஜி அவர்களையும் இந்த நேரத்தில் நாங்கள் ஒரு வேண்டுகோள் விடுத்திருக்கிறோம் தமிழக அரசுகளையும் ஒரு வேண்டுகோள் விடுத்திருக்கிறோம் எங்கள் பேர் மீண்டும் எங்களுக்கு நீங்கள் அதில் அவங்களுக்கு கொடுத்து அந்த பெயரை மீட்டு எங்களுக்கே திரும்பி தர வேண்டும் என்று இந்த நேரத்தில் நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறோம் ஏன்னா ஒரு பெயர் கொடுக்குறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி வைக்கின்ற பெயர் வேளாளர்கள்ன்றது அக்காலத்திலே வேளாண்மை செய்த கோவில் கொண்டவர்கள் வெள்ளத்தை அணை கட்டி வெள்ளாளர் என்ற பெயரும் வேளாண் என்ற பெயரும் முட்டை எங்களுடைய பெயரை எந்த ஒரு இதுவும் இல்லாமல் மற்ற சமுதாயத்தை கொடுப்பது மிக தவறான விஷயம் அதற்காக இந்த மாநாட்டின் மூலமாக போராடவும் நாங்கள் தயாராக இருக்கின்றோம் மற்ற அனைத்து விஷயத்திலும் எங்களுடைய அடுத்த ஜென்ரேஷன் அடுத்த தலைப்படிக்கு இந்த வரலாறுலாம் தெரியணுன்றது தான் எங்கள் முக்கிய பங்கு அதனால் இந்த ஐயாவோட பூஜை குரு பூஜையில் தமிழ்நாடு அத்தனை சமுதாயம் நம்ம பட்டங்களை கொண்ட அனைத்து சமுதாய மக்களும் ஒன்றிணைந்து இந்த சமுதாய ஒருங்கிணைப்பு மாநாட்டிற்கு கலந்து கொள்ள வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு உங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து பணி செய்வது எங்களுடைய தரப்பு என்பதை கேட்டுக்கொள்கிறேன் நன்றி